ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவந்திகாமா. ஆ என்ன மாமை? ஒன்னலமா கீர்த்தனம்மா ஃபோன் பண்ணிச்சா? ஆ கால் பண்ணி சொன்னா மாமை, கீர்த்தனா தான் பியூட்டிஷன் வர வச்சதே. வா அப்படியா? அப்ப இந்த பொண்ணு கீர்த்தனா அமிச்சாளா? ஆ ஆமா மாமை. அவந்திகாமா, எனக்கு நாள் நெருங்க நெருங்க பயமாகுதுமா. இந்த பாருமா, நாளைக்கு காலையில் கல்யாணம், அவ்வளோதான். நாளைக்கு ஒரே நாள் தாங்குது. நான் பண்ண முடியாதுன்னு யோசிச்சாலே அப்படியே மண்டையே வச்சிரும் போலது. மாமை ப்ளீஸ், இங்க எதுவுமே பேசாத, கொஞ்சம் அமைதியா இருக்கியா? ஆ சேமா சேமா.
அவந்திகா, சாப்பிட வரலையாமா நீ?
அண்ணா மெஹந்தி போட்டுட்டு அப்புறமா சாப்பிட்றதுக்கு வரேண்ணா.
ஏன் அவந்திகா, மெஹந்தி போடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருக்கலாம்ல, இப்ப எப்படி சாப்பிடுவ?
டேய் அதான் நாங்கிறல்ல, ஊட்டி விடுறேன், நீ பாரு உன் வேலையை.
சரிம்மா சரிம்மா, சீக்கிரமா மெஹந்தி போட்டு அவளை சாப்பிட வச்சு தூங்க வைங்க. நாளைக்கு நைட்டு இங்க இருந்து கிளம்புறோம், ஓகேவா?
ஆ ஓகேம்மா.
நாளைக்கு நைட்டு நம்ம எல்லாரும் கிளம்புறோம். நாளைக்கு காலையில கல்யாணம், நாளைக்கு ஈவினிங் ரிசப்ஷன், அவ்வளவுதான். அது வரைக்கும் நீ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அவந்திகா, ஓகேவா?
ஆ ஓகேம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் தூங்குங்க.
தூங்குறதா? எனக்கு செம்ம வேலை இருக்கு, உன்னை சாப்பிட கூப்பிடலாம் தான் வந்தேன். சரிம்மா, நீ மெஹந்தி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கு, நான் போய் என் வேலையை பார்க்கறேன்.
ஆ ஓகேம்மா.
அம்மா கொஞ்சம் பார்த்து சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆ சரிம்மா.
பரவாயில்ல, உங்க அண்ணன் உன் மேல ரொம்ப பாசமா தாங்கிறான்ல. அக்கா நீ சாப்பிட வரலையா? அண்ணி நான் மெஹந்தி போட்டுட்டு அப்புறமா வரேன், எனக்கு அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆ சரி அவந்திகா. அத்தை நீங்க சாப்பிடல? நான் சாப்பிட்டேம்மா, நான் அப்படியே சாப்பிட்டேன். சமந்தி சாப்பிட்டாங்களா? ஆ அவங்க சாப்பிட்டு எப்பயோ தூங்கிட்டாங்க அத்தை. ஆ சரிம்மா சரிம்மா, நீயும் போய் சாப்பிட்டு படுமா, கண்ணு மூச்சு நிக்காத. இல்ல அத்தை, நிறைய வேலைலாம் இருக்கு, அவர் தனியா செய்யறாரு, நானும் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்ல. பரவாயில்ல, நாத்தனார் மேல உனக்கு நிறைய பாசம் இருக்குது தான். சரிம்மா சரிம்மா, போய் வேலை செய்யுமா. ஆ சரிங்க அத்தை, சீக்கிரமா வச்ச உடனே கூட்டிட்டு வாங்க. ஆ
அவந்திகா, உனக்கு மெஹந்தி போட்டு முடிச்சதும் என்னை கூப்பிடுறியா? நானும் போடணும்.
ஆ ஓகே சஞ்சனா, எனக்கு போட்டு முடிச்சதும் உன்னை நான் வந்து கூப்பிடுறேன், ஓகேவா?
ஆ ஓகே அவந்திகா.
இது போட்டு முடிக்கிறதுக்குள்ள 10 பேர் வந்து கேள்வி கேட்டுறாங்க போலகுது. ஏம்மா ஏம்மா பொண்ணு. ஆ சொல்லுங்க ஆண்டி. போட்டு முடிச்சிட்டியாம்மா? என் பொண்ணு இன்னும் சாப்பிட கூட இல்லை, அதுக்கு தான் கேட்குறேன். ஆ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு ஆண்டி, ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான். ஆ சரிம்மா சரிம்மா, நீ பொறுமையாகவே போடு. ஆ okay aunty.
மாமி, ஏன் மாமி இவ்ளோ சைலண்டா உட்கார்ந்திருக்க? ஏன் மாமி உன் மூஞ்சி சரியில்லை, என்ன ஆச்சு? போ அவந்திகாம்மா, எனக்கே பக்கு பக்குனுக்குதே, நாளைக்கே கல்யாணம். மாமி, அதை நினைச்சு நானே கவலைப்படல, நானே ரிலாக்ஸாக தான் இருக்கேன். நீ ஏன் மாமி டென்ஷனாக இருக்க? பின்ன இருக்காதா? நான் பிளான் போட்டு வச்சுக்கிறேன், என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல, அதுக்கே எனக்கு பயமாகுதே. மாமி, அதெல்லாம் பயப்படாத, நான் கரெக்டாக பக்காவாக பிளான் போட்டு வச்சிருக்கேன் மாமி. நாளைக்கு இந்த கல்யாணம் கண்டிப்பாக நின்றுடும். இந்த கல்யாணம் மேடையில் கூட போய் நிற்காத மாமி, காலையில் நின்றுடும். நான் மேடை ஏறும் போதே கிருஷ்ணாவை கை பிடிச்சி தான் மேடை ஏறுவேன், அதை தெரிஞ்சுக்கோ. நீ சொல்றதெல்லாம் நல்லா தாங்குதே, ஆனா என்ன தான் நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. விடிஞ்சதுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி தான் வந்துக்கம்மா, மனசுலாம் படபடன்னுக்குதே. இந்த கல்யாணம் எப்படி நிற்கும் நிற்கும்னு யோசிச்சுனே இருக்கிறான் வந்துக்கம்மா, அதுலேயே எனக்கு பிபிலாம் ஏறுது. மாமி, அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாத மாமி, நீ நல்லா ஜாலியாக ரிலாக்ஸாக தூங்கு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் மாமி. பக்காவாக எல்லாமே பிளான் போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் யார் நினச்சாலும் எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணவே முடியாது மாமி. ப்ளீஸ் நீ டென்ஷன் ஆகாத. நான் இருக்கேன் மாமி, நான் இருக்கும் போது உனக்கு என்ன மாமி பயம்? ஏதோ சொல்ற நல்லா தான் இருக்குது நீ சொல்றது கேட்கறதுக்கு. இருந்தாலும் நான் உன்னை பெத்தவளாச்சே, மனசு படபடன்னு இருக்கும்ல. மாமி, எத்தனை முறை உனக்கு சொல்றது, கொஞ்சம் பொறுமையா இரு. மண்டபத்துக்கு போனதும் எல்லா பிளானையும் நான் சொல்றேன் மாமி, கொஞ்சம் பொறுமையா இரு.
அவந்திகா கிளம்பிட்டியாமா?
அண்ணா, நான் எப்பயும் ரெடி ஆயிட்டேன்.
ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டியாமா? எங்கம்மா சூட்கேஸ்லாம் காணும்? இந்த ஒரு சூட்கேஸ் தானா?
அண்ணா, ட்ரெஸ் எல்லாம் கிருஷ்ணா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், அது எல்லாமே வேன்ல ஏற்றிட்டாங்கம்மா. இதுல மொத்தமே ஜுவல்ஸ் தான் இருக்கு, நாளைக்கு போட வேண்டிய ஜுவல்ஸ்லாம் இதில் தான் வச்சிருக்கேன். அதான்மா, இது யார்கிட்டையும் கொடுக்கல.
சரி அவந்திகா, நானு நீலாம் ஒன்னா தான் போறோம். கூட என் கார்ல எடுத்துட்டு போய் வச்சிடுறேன்.
ஆ ஓகேம்மா, வந்து எடுத்துட்டு போ.
அவந்திகா, நான் இதை எடுத்துட்டு போய் வண்டியில வச்சுட்டு ஐஷு அனுப்புறேன், வந்துரு ஓகேவா?
ஆ ஓகேம்மா, வந்துடுறேன்.
ஆமா அம்மா, நீ ஏம்மா இப்படி உட்காந்துருக்க?
போடா, என் கஷ்டம் எனக்கு. என் பொண்ணு கல்யாணம் இன்னொரு வீட்டுக்கு போக போதே, அதை நினச்சி கஷ்டத்துல இருக்கிறேன்.
ஐயோ அம்மா, எல்லா வீட்லயும் நடக்கிறதாம்மா இதெல்லாம். டென்ஷன் பண்ணாம சீக்கிரமா ஏந்து வாங்க. அங்க டைம் ஆயிடுச்சுன்னு மாமா கத்தின்னு இருக்காரு. இப்பதான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. வாங்க ஏந்து.
பாத்தியா வந்துக்கம்மா, எப்படி சொல்லிட்டு போறான் பாத்தியா? பின்ன என்ன மாமி, எல்லாரும் வேலை டென்ஷன்ல இருக்காங்க, இப்போ நீ ஃபீல் பண்ணிட்டு உட்காந்தீங்கன்னா எல்லாருக்கும் கோவம் தான் வரும். எந்திரிச்சு வா மாமி, கிளம்பி போலாம். வா போலாம், என்ன பண்றது? ஃபீல் பண்ணாம வா மாமி. நாளைக்கு ஈவினிங் இந்த வீட்டுக்கு நான் வரும்போது கிருஷ்ணாமா கை பிடிச்சி தான் வருவேன். கடவுளே, என் பொண்ணு சொல்றது நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் நடக்கும் மாமி, வா போலாம் வா.